நாட்டு மக்களின் உணர்வு மற்றும் ஒற்றுமையின் பிரகடனமாக வந்தே மாதரம் பாடல் விளங்குவதாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். தேசிய பாடலான வந்தே மாதரத்தின் 150வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு அவர் வெளியிட்டுள்ள செய்தியில், 19ஆம் நூற்றாண்டில் 1905ஆம் ஆண்டு சுதேசி இயக்கத்தின் போது பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிராக கிளர்ச்சி நடைபெற்றதை சுட்டிக்காட்டியுள்ளார். பங்கிம் சந்திர சட்டர்ஜி இயற்றிய வந்தே மாதரம் என்ற தேசிய பாடல் காலத்தால் அழியாதது என்று திரௌபதி முர்மு குறிப்பிட்டுள்ளார். இந்த புகழ்பெற்ற தருணத்தில் இந்தியாவை வளமாகவும் பலன் அளிப்பதாகவும் மகிழ்ச்சியாகவும் வைத்திருக்க மக்கள் உறுதியான தீர்மானத்தை எடுக்க வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கேட்டுக் கொண்டுள்ளார். தேசிய உணர்வை தூண்டி தலைமுறைகளுக்கு தொடர்ந்து ஊக்கமளிக்கும் காலத்தால் அழியாத கீதம் வந்தே மாதரம் பாடல் என்று குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan பாராட்டியுள்ளார். தேசிய பாடலான வந்தே மாதரம் பாடலின் 150வது ஆண்டு நிறைவையொட்டி அவர் வெளியிட்டிருக்கும் சமூக ஊடகப் பதிவில், வலிமை, செழிப்பு மற்றும் தெய்வீகத்தின் உருவமாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது என்று தெரிவித்துள்ளார். இந்திய சுதந்திர போராட்டத்தின் போது வந்தே மாதரம் ஒரு சக்தி வாய்ந்த அடையாளம் என்று குறிப்பிட்டுள்ள குடியரசு துணைத் தலைவர், நாடு முழுவதும் தேசபக்தியை தூண்டி ஒரே குரலில் நாட்டு மக்களை வந்தே மாதரம் பாடல் ஒன்றிணைத்தது என்று தெரிவித்துள்ளார். இந்த பாடல் இந்தியாவின் கலாச்சார பாரம்பரியம் மற்றும் நாகரிக நெறிமுறைகளின் நீடித்த சின்னமாக நிற்பதாகவும், இது ஆன்மீகத்திற்கும் தேசியத்திற்கும் இடையிலான நல்லிணக்கத்தை பிரதிபலிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வந்தே மாதரம் பாடலின் அழியாத வார்த்தைகள் ஒவ்வொரு இந்தியரையும் வளமான மற்றும் இணக்கமான தேசத்தை உருவாக்குவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. தேசத்தை தட்டி எழுப்பிய ஒரு உணர்வுபூர்வமான கீதமான வந்தே மாதரம் தேசிய பாடலின் 150வது ஆண்டு நிறைவு கொண்டாட்டத்தில் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் கலந்து கொண்டார். புதுதில்லியில் உள்ள நாடாளுமன்ற வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற அமைச்சர் தாய்நாட்டு பெருமையை பறைசாற்றும் வகையில் மரியாதை செலுத்தினார். பீகாரில் வருகிற 11ஆம் தேதி நடைபெறும் இரண்டாம் கட்ட தேர்தலுக்கான பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது. பாஜக வேட்பாளர்களுக்கு ஆதரவாக பிரதமர் narendramodi, உள்துறை அமைச்சர் அமித்ஷா வாக்கு சேகரித்தனர். அவுரங்காபாத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய பிரதமர் காங்கிரஸ் மற்றும் ராஷ்டிரிய ஜனதாதள் கட்சிகள் குறித்து விமர்சித்தார். தேர்தலில் வாக்குகள் மூலம் இந்த கட்சிகளுக்கு பதிலளிக்க வேண்டும் என்று பிரதமர் narendramodi வாக்காளர்களை கேட்டுக்கொண்டார். பாகல்பூரில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பாஜக வெற்றி பெற்றால் பீகார் மாநிலம் நிச்சயம் வளர்ச்சியடையும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். பீகாரில் 20 மாவட்டங்களில் உள்ள 122 சட்டப்பேரவை தொகுதிகளில் வருகிற 11ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. 243 தொகுதிகள் கொண்ட பீகார் சட்டப்பேரவை தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை வருகிற 14ஆம் தேதி நடைபெறுகிறது. கோவாவில் நடைபெறும் இந்திய சர்வதேச திரைப்பட விழா தலை சிறந்த படைப்பாளிகளுக்கு உலக அளவில் ஒரு பாலமாக அமையும் என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், திரைப்பட விழாவில் 81 நாடுகளைச் சேர்ந்த 240 படங்கள் திரையிடப்பட இருப்பதாக குறிப்பிட்டார்.
கோவா சர்வதேச திரைப்பட விழா இந்திய திரைப்படத்துறைக்கு உலகளாவிய தளத்தை வழங்கும் என்று மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்தார். சர்வதேச திரைப்பட விழா புதிய தொழில்நுட்பங்களை இணைக்கும் என்று கூறிய எல் முருகன், செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படும் என்றார். இந்த ஆண்டு பெண்கள் இயக்கிய 50க்கும் மேற்பட்ட திரைப்படங்கள் இந்த திரைப்பட விழாவில் திரையிடப்பட உள்ளதாகவும், மகளிர் சக்தி என்ற தொலைநோக்கு பார்வைக்கு இந்த திரைப்பட விழா புதிய உத்வேகம் அளிக்கும் என்றும் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பில்லாத சூழல் நிலவுவதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அண்மையில் கோவையில் நிகழ்ந்த கூட்டுப்பாலியல் சம்பவத்தை சுட்டிக்காட்டினார். இந்த சம்பவத்தின் அதிர்ச்சி விலகுவதற்குள் இன்று காலை கோவையில் ஒரு பெண் கடத்திச் செல்லப்பட்டிருப்பதாக நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டினார். தமிழ்நாட்டில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருள்களின் நடமாட்டம் அதிகரித்திருப்பதாக கூறிய அவர், திமுக ஆட்சி பெண்களை அவமதிக்கும் ஆட்சி என்றும் பெண்களுக்கு எதிரான ஆட்சி என்றும் நயினார் நாகேந்திரன் தெரிவித்தார். கரூர் வேலுச்சாமிபுரம் சம்பவம் தொடர்பாக ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் 2 பேர் சிபிஐ முன் விசாரணைக்காக ஆஜராகியுள்ளனர். கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி கரூரில் தவெக தலைவர் விஜய் பங்கேற்ற கூட்டத்தின் போது ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் பலியான சம்பவம் குறித்து சிபிஐ விசாரணை மேற்கொண்டு வருகிறது. வேலுச்சாமிபுரம் பகுதியில் பொதுமக்கள், வியாபாரிகள், காவல்துறையினர் ஆகியோரிடம் தனித்தனியாக சிபிஐ அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். கரூர் கூட்ட நெரிசலின் போது பாதிக்கப்பட்ட நபர்களை மீட்கும் பணியில் ஈடுபட்ட ஆம்புலன்ஸ் உரிமையாளர்கள் மற்றும் ஓட்டுநர்கள் என்று 11 பேரிடம் நேற்று 5 மணி நேரம் விசாரணை நடத்தப்பட்டது. இன்று ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் 2 பேரிடம் சிபிஐ அதிகாரிகள் கரூர் பயணியர் மாளிகைக்கு வரவழைத்து விசாரணை நடத்தினார்கள்.